சீமான் போன்றவர்கள் நிதி தர மறுக்கும் மத்திய அரசுக்கு வந்து வரி வருவாயில பங்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க.
அது இந்த சிஸ்டத்தை அடிப்படையில் புரிந்து கொண்டவர்கள் பேசக்கூடிய பேச்சு இல்லை. அவருக்கு சிஸ்டம் புரிவதற்கான வாய்ப்பு குறைவு. இன்னொன்று, அவர் வந்து அதை மாற்றுவாரா அப்படி அதுக்கு வரணும், அது வாய்ப்பே இல்லை. சிம்பிளான விஷயம், வரியை நாம வசூல் பண்ணுறது கிடையாது. எல்லாமே சிஸ்டமேட்டிக் ஆயிடுச்சு. போஸ்ட் GST எல்லாவற்றையும் அவர்கள் வசூலித்து நமக்கு பங்கு கொடுக்குறாங்க. நேரடியாக மாநிலங்கள் வரியை வசூலிப்பது கிடையாது. சுங்கம், ஆயத்தீர்வை மாதிரியான இந்த லோக்கல் பாடி டாக்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்களை எக்ஸெப்ஷன் விட்டுட்டு GSTயை மாநில அரசு பங்கையும் கூட அவர்கள் தான் வசூலிக்கிறாங்க, வசூலித்து நமக்கான பங்கை கொடுக்குறாங்க. அதே போல் வந்து வருமான வரி, கார்பரேட் டாக்ஸு, இது எல்லாத்தையும் வசூல் பண்ணி டிவிசபிள் பூலுக்கு கொண்டு போய் வரியை பகிர்ந்து கொடுக்குறாங்க. இப்போ வரி வசூல் பண்ணுறது அவங்க தான். வரிகொடா இயக்கம்னா அந்த மாதிரி அதுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து வரணும். நீங்கள் வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டினுடைய கழுத்தை நெரிக்கிறது, நிதி கொடுக்க மாட்டேன்னு 40 லட்சம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போடுறான். ஆனால் ஒரு லெட்டரை வச்சுக்கிட்டு நீங்கள் திமுக மீது திருப்புறீங்க, அதுவே வந்து மிஸ்இன்டர்பிரேட்டட் லெட்டர். அதில் நியாயமா இருக்கு, நியாயமான லெட்டர்னா உங்க கூட வந்து நிற்க நாங்கள் தயாரா இருக்கோம். ஆனால் நடந்தது, நாங்க சொல்றபடி நீ MOU திருத்துனா நாங்கள் அதை ஏத்துக்கிறோம். இந்த கட்ஸ் இந்த நாட்டில் எந்த முதலமைச்சருக்கு இருந்துச்சு? MOU ஒன்றிய அரசாங்கம் அமைக்கக்கூடிய அனுப்பக்கூடிய ஒரு MOUவை திருத்தி இப்படி அனுப்புனேன், இதை நீ ஒத்துக்கிறேன்னா கையெழுத்து போடுறேன், இல்லைன்னா கையெழுத்து போட முடியாது. எடப்பாடி பழனிசாமி சொல்லிடுவாரா? வாழ்நாளில் ஒரு முறை அவரால் சொல்ல முடியுமா? பாஜக ஆளக்கூடிய எந்த மாநிலத்தில் சொல்ல முடியும்? யாராலையும் சொல்ல முடியாது. அந்த கட்ஸ் கொண்ட ஒரே முதலமைச்சர் எங்களுடைய முதலமைச்சர்.